Hi friends, welcome to my channel. என்னுடைய சேனலில் cooking tips, sweet recipe, cake items, easy and tasty recipes, அது மட்டும் இல்லைங்க வெரைட்டி ரைஸ், லஞ்ச் ரெசிபி, குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ரொம்பவே எளிமையான முறையில் செய்யக்கூடிய ரெசிபிஸ் நிறைய ஐட்டம்ஸ் என்னுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் பூரி கிழங்கு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணுறேங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த குருமா பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எது கூட சாப்பிட்டாலும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி ஈஸியாக டேஸ்டியாக செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரைக்கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இந்த மிளகா அவ்வளோவா காரமாக இல்லை, ஆறுலேருந்து ஏழு மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை இது போல் நறுக்கி சேர்த்துக்கோங்க. மூணுலேருந்து நாலு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்புக்கு பதிலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு குக்கரில் தேவையான அளவு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம தேங்காய் பேஸ்ட்டுக்கு சோம்பு சேர்த்துருக்கோம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரெண்டு கிராம்பு, சின்னதாக ரெண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. அஞ்சுலேருந்து ஆறு பெரிய வெங்காயம் இது போல் நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்காண்டி கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை இது போல் நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டால் போதும்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் உருளைக்கிழங்கும் பீன்ஸும் சேர்க்க போகிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் உருளைக்கிழங்கு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு வேக வைக்கல, ஜஸ்ட் தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் விருப்பப்பட்ட எந்த வெஜிடபிள்ஸ் வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த தக்காளி ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கையும் பீன்ஸையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வேகணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் கிளறி விட்டால் போதும். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குருமாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே ஸ்டேஜில் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. என்னுடைய சேனலில் சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரை எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஈஸி அண்ட் டேஸ்டி ரெசிபிஸ் நிறையாவே அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். கமெண்டில் லிங்க் தரேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு கூட குறைய இருந்துச்சு அப்படின்னா உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால் உப்பு சேர்த்துருக்கேன். கடைசியாக ஒரே ஒரு பச்சை மிளகா வாசனைக்காக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு மூடி போட்டு மூடி ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு பீன்ஸ்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வாசனைக்காக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் பூரி கிழங்கு எப்படி செய்யலான்னு பார்த்தாச்சு. இப்போ இந்த குருமாவை சாஃப்ட் சப்பாத்தி கூட சேவ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம நார்மலாக பூரி கிழங்கு செய்கிறதுக்கு இது போல் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாகவும் அண்டு நம்ம செய்யக்கூடிய வேலை ரொம்பவும் குயிக்காகவும் நம்ம அதை செஞ்சு முடிச்சிடலாம். உருளைக்கிழங்கை வேக வைக்கணும், ஆற வைக்கணும், தோல் உரிக்கணும்னு அவசியமே இல்லை. அவ்வளோதான், ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியான பூரி கிழங்கு எப்படி செய்யலான்னு பார்த்துருக்கோம்.
பாருங்கள், எந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். நீங்கள் விருப்பப்பட்டால் நம்ம குருமா செஞ்சு முடிச்சதும் நீங்கள் உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு கூட விட்டுக்கிடலாம். இல்லை நீங்கள் முழுசாக சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக பூரி கிழங்கு செய்யும்போது ஒரு தடவை இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு குருமாக்கு வெங்காயம் ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒன் டைம் இதே மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஊற்றி தொட்டு கிள்ளிலாம் சாப்பிட மாட்டாங்க. அப்படியே ஊற்றி பிசைஞ்சு அள்ளி தான் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும்.
ரொம்பவே டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் குருமா
எப்படி செய்யலான்னு பார்த்தாச்சு.
கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள்.
இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங். டாடா பாய்.